தற்கால அரசியல்ல என்ன நீங்க கதைக்கிற இந்த தீர்வு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எத்தனை நாளா போட்டு கதைச்சிக்கிறீங்க எல்லாரும் முழு முஸ்லீம் சமூகம். இப்ப ஹசன் அலி போய் என்ன செய்யறார்? ஹசன் அலியும் போய் பதிமூணு வருடத்துக்கு அப்புறம் நாங்க பேசின கதையை அந்நேரம் இண்டுலங்கா அக்ரிமெண்ட்ல எங்களுக்கு கட்சியும் தலைமைத்துவமும் இல்லை, நோர்வேயில் எங்களுக்கு கட்சியும் தலைமைத்துவம் இருக்குது. அதுல அரசாங்கத்தை நாங்க எழுப்பிக்கிறோம் முக்கியமான பன்னெண்டு பதிமூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுக்கு பிறகு அதுல எங்களுக்கு பிழை நடக்குது. இப்போ ஒரு முக்கியமான காலகட்டம், இன்றைக்கு ஏதோ நடக்க போகுன்ற காலகட்டத்தில் ஹசன் அலி இப்ப முழுக்க சொல்றார். இப்ப என்ன தேவை? ஹசன் அலி இவ்வளவு சொன்னா முடியுதா? இப்ப என்ன இவர் தீர்வு திட்டத்துல இவர்கிட்ட கொடுத்தா இவர் ஒரு புத்தகம் அவர் ஃபுல்லா எழுதுவார். உதாரணமா இவரும் அஷ்ரஃபோட போராளி, சின்ன சின்ன ஏதாவது காலத்தின் சேவைகளுக்கு இன்னும் அவருக்கு சில மக்கள்ல உறவுகள் இல்லாம போனாலும் கூட அஷ்ரஃபோட போராளி. அப்ப அஷ்ரஃபோட போராளி என்கிறால் தான் அந்த ஹசன் அலி. இப்ப இவங்க வந்து தலைவர் ஹக்கீம் இன்னும் இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கார் என்று பதினஞ்சு கூட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப உடனடியாக செய்ய வேண்டியது எங்களுக்கு வந்திருக்கிற சந்தேகம், முதலாவது இந்த இனத்தீர்வு விஷயம், இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், இதுல எல்லாம் முஸ்லீம்களுக்கு தலைமை கொடுப்பதற்கென்று யாருமே இல்லை. முஸ்லிம் காங்கிரஸில் நம்பிக்கை இழக்கப்பட்டிருக்கிறது, முஸ்லிம் காங்கிரசின் தலைமையில் நம்பிக்கை இழக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் தமிழர்கள் அழைக்கிறார்கள், நாங்கள் பேசுவோம் வாருங்கள், இணைவோமா சேர்வோமா அழகா, அதுக்குள்ள அம்பார மாவட்டம் கரையோர மாவட்டம் என்றெல்லாம் தேவையில்லாத விடயங்களை ஒன்றோடு ஒன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் ஹக்கீம் என்கிறவர் எதனை செய்து விட்டிருக்கிறார் என்பதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் எது செய்ய வேண்டும் என்பதற்கான யோசனைகள் நிறைய இருக்கிறது. இவர் ஒரு யோசனையை சொல்லுவார், அண்டு சேவிசதியின் ஒரு யோசனையை சொல்லுவார், அது வேறு விஷயம். ஒவ்வொரு யோசனைகளும் இருக்கும். இப்ப எங்களுக்கு தேவை இந்த விஷயம் மறைமுகமாக செய்து முடிக்கிறதுக்கு இடையில அஷ்ரஃபுடைய உண்மையான போராளிகள் அவ்வளவு பேரும் ஒன்று சேரணும். முதல் இந்த இந்த அந்த இந்த இந்த ஆறு இந்த ஹசன் அலி எல்லாம் சும்மா மேடையில போய் அவரை பத்தி கட்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப அவர் ஆறு, கட்சி ஆறு, முஸ்லிம் காங்கிரஸ் என்னங்கிறது இந்த நாட்டுக்கு தெரியும், முஸ்லிம் மக்களுக்கு தெரியும். இன்னும் காட்சி கொண்டிருக்க தேவையில்லை. இப்ப எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம், முதல் கட்சி பொய் என்கிறத சொல்லிக்கு வாரீங்கன்னு சொன்னா அஷ்ரஃபுட மூத்த போராளி எல்லாம் ஒன்று சேரு, அதோட இருக்கிற புத்திஜீவிகளை ஒன்று சேரு, இந்த விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுவோம், இளைஞர்களை கூப்பிட்டு வேறையா டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு பிறகு இப்ப இருக்கிற ஹக்கீம் காங்கிரஸ்காரர்களையும் கூப்பிடுவோம், அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்போம். அதுதான் இன்றைக்கு இருக்கிற தேவை. ஒவ்வொரு நாளும் இங்கேயும் கூப்பிட்டு ஒரே விஷயம், முஸ்லீம்களுக்கு என்ன, நீங்களும் கேள்வி கேட்கிற, இவங்களும் கேட்கிற, அவர் கேட்கிற, வெளிச்சத்துல கேட்கிற, பேப்பர்ல எழுதுற, அவர் ஒரு நாலு வரி எழுதி போட்டு புத்தகம் கொண்டாரு. கட்சியினுடைய கொள்கைங்கிறது ஒரு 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 அந்த மாகாணம் எடுக்கிறது, இந்த மாவட்டம் எடுக்கிறதுங்கிறது இல்லை கட்சியினுடைய கொள்கை.
கட்சியினுடைய கொள்கை என்று வகுப்பதாக இருந்தால் உண்மையிலே ஒரு சமூகத்தினுடைய ஒரு பிராந்தியத்தினுடைய அங்கு வாழ்கின்ற மக்களினுடைய நலன்களிலே நாங்கள் அதி முக்கியமான கவனம் செலுத்தி அவங்களுக்கு விடுதலை, அவர்களுடைய பொருளாதார விஷயங்கள், பாதுகாப்பு போன்றவற்றை பேசுவதுதான் கட்சியினுடைய கொள்கை.
நிச்சயமா.
அதிலேயும் அப்படியே ஒவ்வொன்றாக இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது, அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்று இளைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்ப இருக்கிற அரசியல் ஆர்வம் உள்ள பிள்ளைகள் எல்லாரும் யோசிச்சு யோசிச்சு கொண்டிருக்காங்க. எல்லாரும் எங்க கோட்டை விடுறாங்கன்னு சொன்னா முஸ்லிம் காங்கிரஸ் பார்க்கும் ஹக்கீம் பாப்பா ரெண்டு போட்டு எல்லாரும் அப்படியே இருக்கிறாங்க. ஆனா அவர் ஒன்றுமே பார்க்கல. அவர் இங்க செய்யற வேலையெல்லாம் வேற வேற சக்திகள் விரும்புறதை மாத்திரம்தான் அவர் செய்வார். இதை ஏனென்று கேட்பே இல்லைங்க. இதை உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிடலாமாண்டு. இதை ப்ரூஃப் பண்றதுக்கு இப்ப தேவையில்லை. நாடு முழுதுக்கும் தெரியும். முஷர்ரஃபுக்கு தெரியாம நாட்டுக்கு தெரியும், நாட்டில் உள்ள முஸ்லீமாக்களுக்கு தெரியும். அவங்களே வெளியில வந்து சொல்றாங்க எவ்வளவு பரிமாறிச்சென்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அந்த கட்சியிலே உள்ளார்கள். நாங்க அதை பத்தி கதைக்கல. எங்களுக்கு தெரிஞ்சாலும் நாங்க கடந்த காலங்களில் பதினாறு வருஷமா நாங்க கதைக்கல. இன்றைக்கு மக்கள் புரிஞ்சிருக்க தாக்கப்பட்ட மனிதன் அல்லது தாக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து வருகின்ற குரல் குரல் என்பது அதிலே உண்மை இருந்தாலும் அது நடக்கும். அதான் அந்த உண்மை. இப்ப எத்தனை பேர் கவிதை எழுதுறாங்க. கவிதைகள் எழுதி என்ன ஆயிருக்குது? அந்த கவிதைகள் சொற்புணர்ச்சிகளாக இருக்கிறதே தவிர அந்த கவிதைகளில் உயிர் இல்லை. அந்த உயிர் வர பேசுவதாக இருந்தால் அது நடக்கும். அப்படி இன்றைக்கு இந்த தமிழ் தலைவர்கள் இப்பொழுது பேசுகிறார்கள், முஸ்லிம்களோடு நாங்கள் பேசித்தானாக வேண்டும், அவர்களை நாங்கள் கௌரவிக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதிலே தேசிய காங்கிரஸையும் அதாவுல்லாவையும் வேறாக்கி பார்க்க முடியாது. அந்த விடயத்தில் அதை கொச்சைப்படுத்துகின்ற, அதுக்கு மைனா பிரிக்கின்ற விஷயம் எல்லாம் இது வந்து மேலோட்டமாக பார்க்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் அது ஒரு ஒரு ஜோக் மாதிரி தெரியுமே தவிர அதிலே பொதிந்திருக்கின்ற ஆழங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் சந்தோஷம் அடைகிறோம். தமிழ் தலைவர்கள் வருகிறார்கள், பேச விளைகிறார்கள். இப்பொழுது தமிழ் தலைவர்களோடு நாங்கள் முதலில் பேசுவது என்றால் யாரு பேசுவது என்ற பிரச்சனை இருக்கிறது. அது பேசுவதாக இருந்தால் யாரும் இல்லை, அஷ்ரஃபினுடைய பிள்ளைகள் பேச வேண்டும். கிழக்கு மாகாணத்தினுடைய அரசியல் தலைமைகள் ஒன்று சேர்ந்து பேச வேண்டும். ஏனென்றால் கிழக்கினுடைய பிரச்சனை என்ன என்பதை கிழக்கிலே உள்ளவர்கள் முதலிலே வர வேண்டும். ஹசன் அலியை நான் அழைக்கிறேன். அவர்கள் கூட்டம் வைத்துக் கொண்டு எங்களை கூப்பிட்டால் கூட நாங்கள் போயிருப்போம். நான் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, முஸ்லீம்கள் நாங்கள் வடகிழக்கு தடையாக இருக்க முனைப்புக்கு அல்லது என்ற ஒரு பிரச்சனை அவங்க யோசிக்கிறாங்க. உண்மையா நாங்க தடை இல்லை. தமிழர்களினுடைய அவர்களுடைய அவர்களுக்கு முடிவு கிடைப்பதற்கு, அவர்களை அவர்கள் ஆளுவதற்கு நாங்கள் எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் தான் அதில் ஆக முக்கியமாக எங்களுக்கு இருக்குது. நான் நீங்க சொன்ன மாதிரி வடகிழக்கு மாகாண சபையிலே முதலாவது இருந்திருக்கோம். பிறகு அப்படி நம்ம நிறைய நிறைய இந்த பேச்சுவார்த்தை காலங்கள் நிறைய இந்த இதுகளை நான் பார்த்திருக்கிறோம். இப்ப இந்த விஷயங்களை இப்ப பேசி ஆகணும். அதான் நான் சொல்ல வரேன். இப்ப நான் ஹமீத் சொன்ன மாதிரி நானும் ஒரு நூறு ப்ரொபோசலை சொல்லலாம். எங்கள்கிட்ட நாங்கள் ஏற்கனவே பேசினது கொண்டது எல்லாம் இருக்குது. இன்னும் சமஷ்டியை பற்றி சொன்னார். அவரால் மிக தெளிவாக சொல்றது, நானும் எல்லா இடங்களையும் சொல்றது, இந்த சமஷ்டிங்கிற அந்த வசனம் வருவதன் மூலம் வடகிழக்கு வெளியில வாழ்ற சிறுபான்மையில் பாதிக்கப்பட போகுது. அது முஸ்லீம் மட்டும் இல்லை, தமிழ் மக்களும். ஏண்டா அவங்க அனாதைகளாகி விடுவாங்க, அது ஒரு விஷயம் இருக்குது. அப்படித்தான் அவங்க அனாதைகள் ஆனாலும் அவர்களை வாழ வைக்கிறதுக்குண்டாவது கிழக்குல நமக்கு ஒரு பெரிய இடப்பரப்பும் சமஷ்டியும் இருக்குமென்னா அதை யோசிக்கலாம். அதான் அந்த விஷயம். இப்ப எங்களோட அடுத்த இன்னொரு கட்டம் நாங்க யோசிச்ச ஒரு இது இருக்குது. கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற நிலத்தொடர்புள்ள தமிழ் பகுதிகளை முடிஞ்ச அளவுக்கு வடமாகாணத்துக்கு கொடுக்கிறது. நிலத்தொடர்புள்ள சிங்கள பகுதிகள் இல்லாம இல்லை. உதாரணமா அம்பாறை மாவட்டத்தில் தெய்யத்தை காண்டி இருக்குது. தெய்யத்தை காண்டிக்கும் அம்பாறைக்கும் தொடர்பே இல்லை. நூற்றி லட்சம் மைல் போகணும். அதுக்கு அம்பாறைன்றது இல்லை. சில நிலத்தொடர்புகளோடு அவங்கள இணைக்கிறது. இணைச்சிட்டு முஸ்லீம் பெரும்பான்மை சபை உண்ட கிழக்குல கொண்டாடுறது, தமிழ் பெரும்பான்மை சபை உண்ட வடக்குல கொண்டாடுறது. அப்ப வடக்குல தமிழ் பெரும்பான்மையும் முஸ்லீம்களும் சிங்கள மக்களும் இருப்பாங்க. கிழக்குல முஸ்லீம் பெரும்பான்மையும் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் இருப்பாங்க. அப்ப இப்படி பல ப்ரொபோசல்ஸ் இருக்குது. அப்ப இந்த தென்கிழக்குங்கிறத சிலர் சொல்றது இந்த அம்பாறை மாவட்டத்தில் தென்கிழக்கு என்றுதான் என்றும் எடு எடுக்கிறது. இல்ல இல்ல தென்கிழக்கு அழகண்டு வரக்கூட எல்லாத்தையும் நிலத்தொடர்பு என்றதெல்லாம் அப்படி நிறைய இருக்குது. இப்ப அதுல நம்ம இப்ப எது சரி என்று நாம டிஸ்கஸ் பண்ண விடத்தை வரப்படாது. ஏனண்டா இப்ப இந்த இதுகளான நன்மையை இருக்கிறதா தெரியல எனக்கு. ஏன்னா இந்த விஷயங்கள் நிறைய பேப்பர், பத்திரிகை, ஊடகங்கள் இப்படியான விஷயங்கள் எல்லா இடத்தையும் எல்லாம் கதைப்பட்டிருக்குது. இப்ப கேள்வி தீர்வுக்கு நாம ரெடியா? அதான் இப்ப இருக்கிற கேள்வி. அதான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன்.
எல்லோருமாக இணைந்து எல்லோருமாக இணைந்து இன்னும் ஒரு தீர்வை முன்வைக்க வேண்டும்.
ரைட், அதான் நான் சொல்றது.
அதுதான் இப்பொழுது வடமாகாண முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறார்.
அதாவது இப்ப நாங்கள் இப்ப உண்மையிலே இப்ப எங்களுக்கு என்னண்டா, இப்ப நாங்க மக்களால நாங்க ஒரு அரசியல் நிலைமையில அவங்க எங்களை தோக்கடிச்சாங்க. சரி, அப்ப நாங்க அவங்களுக்கு மக்களுக்கு நீங்க முதல் கேட்ட கேள்வி, நாங்க மக்களுக்கு அவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கணும். நாங்க இருக்கிறோம், நாங்க ஒரு கட்சி, நாங்க சும்மா இருக்கிறோம், ஒரு கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். இன்னொரு கட்சி, தாய் கட்சி என்று சொல்ற கட்சி, அதுல தலைவர் இந்த மக்களை வழி நடத்தி போய் இன்னும் அதுல என்ன பிரச்சனைன்னா அவங்க சொல்றாங்க. ரைட், வேற கதைக்கிறதுக்கு எந்த ஆட்களையும் காணல. ஏண்டா இது கிழக்கோட சம்பந்தப்பட்டது, கிழக்கு மக்களை கழுத்தோட சம்பந்தப்பட்டது, அதை பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. அப்ப வார ஆட்கள் அதுக்குள்ள எப்படி வாராங்கண்டா, எரியறதுல பிடுங்குறது லாபம் வச்சுக்கிட்டு வராங்க. முதல்ல இன்ன இருக்கிற விஷயங்கள் மக்களுக்குள்ள பேசப்படணும். நம்முடைய புத்திஜீவிகள், நம்முடைய அறிஞர்கள், நம்முடைய அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் உள்ள முதல் பேசப்படணும். அதற்கான ஒர்க் ஷாப் நடக்கல.
அதுக்கு நடந்த ஒரே ஒரு ஒர்க் ஷாப் முஸ்லிம் காங்கிரஸ். இதை சொன்னாலும் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. எங்கேயோ மட்டக்களப்புல நோர்வேக்காராலையும் சுமந்திரனையும் கொண்டாந்து ஒரு ஒர்க் ஷாப் நடந்துச்சு. அவங்களோட எம்பிமார் கொஞ்சம் மெம்பர்ஸையும் அந்த மெம்பர்ஸ் நேற்று பொத்திவில்ல போய் சொல்றான் எங்களுக்கு இப்படி நடந்ததுன்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அதனால இந்த இஷ்யூல எங்களை பொறுத்தவரையில கிழக்கு மா நீங்களும் கிழக்கு மாகாணம், கிழக்கு மாகாணத்தில் உள்ள புத்திஜீவிகள், ஆர்வலர்கள் எல்லாருமா கூடி இப்ப கதைக்கணும். ஏன்னா பஸ் விட போக போகுது, பஸ் போனது போற கையாட்டி அர்த்தம் இல்லை. அது என்ன நடக்க போகுது, என்ன தீர்வு வர போகுதுங்கிறது வேற விஷயம். நாங்க எதுக்கும் வந்தாலும் இப்படி என்கிற தீர்வுகளுக்கு நாங்க ரெடி ஆகணும். ஒன்று, நாங்க தமிழ் மக்களோட நாங்க கோவம் இல்லை, தமிழ் மக்களோட பேசணும். வரலாற்றுல நாங்க இவ்வளவு காலமும் பேசியது வரலாற்றுல நடந்த அநியாயங்களுக்கு அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும். அப்படி விளங்கப்படுத்துவதன் மூலம் நாங்க நல்லுறவு பண்ணணும். ஏண்டா உலகம் அழிகிற வரைக்கும் கிழக்கு மாகாணத்துல முஸ்லீம்களும் தமிழர்களும் வாழ வேண்டியிருக்குது. ஒருவர் ஒருவர் பார்த்து நாங்கள் எடுத்துக்கொள்ற அந்த நாங்கள் எடுத்துக்கொள்ற அத்தனை முடிவுகளையும் வடகிழக்குல வாழ்ற மக்களை அது பாதிக்க இயலாது.
ஆம், நிகழ்ச்சியை
அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் வச்சுதான் நாங்க பேசணும் யோசிக்கிறோம். ஆனா எல்லாரும் என்ன செய்யறாங்கண்டா அவரவர் அரசியலுக்காக காட்சி கொண்டிருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி என்று கேட்க தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க தெரியாம இருக்க இயலாது. நீங்க பத்திரிகை பார்ப்பீர்கள், ஊர் நடப்புகள் உங்களுக்கு தெரியும். ஆறு எதுக்கு எதுக்கு காய் நகர்த்துறா என்கிற மட்டும் தான் நடக்குது. அல்லாட உதவியால இந்த சமூகத்துக்கு தலைவர் அஷ்ரபோட எப்படி மேல் சிலித்து சேர்ந்தோமோ அதே மாதிரி இக்கட்டு வருகின்ற பொழுது நாங்க அந்த சமூகத்தை நிப்பாட்டிருக்கோம் சரியான இடத்துல.